Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்து சமய அறநிலைத்துறை விழுப்புரம் மாவட்டம் மேலை மலையனூர் வட்டம் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயிலில் திருக்கோயில் மருத்துவ மையத்தில் காலியாக உள்ள 6 மருத்துவர், உதவி செவிலியர், நர்சிங் அசிஸ்டன்ட் பணிகளை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்வமுள்ள மற்றும் தகுதியான விண்ணப்பதாரர்கள் 24/11/2025 தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பணியிடங்களுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், கல்வி தகுதி என்ன, விண்ணப்பிப்பது எப்படி, வயது வரம்பு எவ்வளவு என்பது பற்றிய உள் விவரங்களை நாம் இப்போது கீழே பார்ப்போம். சரியா? பாருங்கள், உள் விவரத்தை பார்ப்போம். வேலை பிரிவு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு, இது ஒரு வேலை வாய்ப்பு. சரியா? துறைகள் பாருங்கள், தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயிலில் மொத்த வேக்கன்சி பார்த்தீங்கன்னா 6 வேக்கன்சி இருக்குதுல்ல. சரியா? பணிகள் பார்த்தீங்கன்னா மருத்துவர், உதவி செவிலியர், நர்சிங் அசிஸ்டண்ட். விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா தபால் மூலம்தான், ஆன்லைன் கிடையாது. சரியா? பாருங்கள், கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 24/11/2025 கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். பணியிடம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம், தமிழ்நாடு. சரியா? அப்புறம் அதிகாரப்பூர்வ இணையதள முகவரி பாருங்கள், https மேலை மனிதனல் மங்காளம்மன்.hrca.tn என்ற முகவரியில் ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரியா? மற்ற விவரங்கள் பார்ப்போம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறைக்கு அம்மன் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயிலில் வேலைவாய்ப்பு 2025 பின்வரும் பதவிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. சரியா? பதவி பாருங்கள், ஃபஸ்ட்டு காலியிடங்கள் என்னென்னு பார்ப்போம். மருத்துவருக்கு பார்த்தீங்கன்னா 2 வேக்கன்சி இருக்குது. உதவி செவிலியர் 2 வேக்கன்சி, நர்சிங் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 வேக்கன்சி இருக்கிறது. சரியா? அடுத்து பதவி பாருங்கள், மருத்துவர் பாருங்கள், MBBS மருத்துவ பட்டம் பெற்றிருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க, கல்வி தகுதி. சரியா? அடுத்து உதவி செவிலியருக்கு பாருங்கள், auxiliary nurses and midwife ANM சான்றிதழ் அல்லது டிப்ளமோ நர்சிங் சான்றிதழ் பெற்றிருந்தால் அவங்களுக்கு தகுதியாக எடுத்துக்கொள்ளப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நர்சிங் அசிஸ்டண்ட்டுக்கு பாருங்கள், மேல்நிலை தேர்வில் ஹையர் செகண்டரி 12ஆம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் ஹெல்த் ஒர்க்கர் சான்றிதழ் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவிலில் வேலைவாய்ப்பு 2025 விண்ணப்பத்தின் குறைந்தபட்ச வயசு பார்த்தீங்கன்னா 18ஆகவும் அதிகபட்ச வயது வந்து பார்த்தீங்கன்னா 45 வயசும் நிர்ணயிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்கள், சம்பளம் எவ்வளோன்னு பாருங்கள். போஸ்ட்டுக்கு பதவி மாத சம்பளம் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க. மருத்துவருக்கு பார்த்தீங்கன்னா 36,700லேருந்து 1,16,200 சொல்லியிருக்காங்க. உதவி செவிலியருக்கு பாருங்கள், 18,500 டு 58,600. நர்சிங் அசிஸ்டண்ட்டுக்கு பாருங்கள், 11,600 டு 36,800 சொல்லியிருக்காங்க. சரியா?
அடுத்து பாருங்கள் என்ன ஃபுல் டீட்டெயில்ஸு. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயிலில் வேலைவாய்ப்பு 2025 பகுதி பணிக்கு தகுதியின் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் நேர்காணலுக்கு அழைக்கப்படுவார்கள். நேர்காணலில் தேர்வாகும் நபர்களுக்கு பணி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு அதிகார அறிவிப்பை பார்க்கவும். சரியா? அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் விண்ணப்ப கட்டணம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. தபால் மூலம் மட்டுமே இலவசமாக விண்ணப்பிச்சுக்கலாம். சரியா? இம்பார்ட்டன்ட் டேட்டு பார்ப்போம். விண்ணப்பிக்கின்ற ஆரம்ப தேதி பார்த்தீங்கன்னா 29/10/2025 நீங்கள் அப்ளை பண்ணலாம். கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 24/11/2025க்குள்ளே தபால் அங்கே போய் சேர்ந்துருக்கணும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. சரியா? மேலும் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறேன்னா இந்த இமெயில் முகவரியில் பார்த்துக்கோங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் லிங்க் PDF கொடுத்துருக்கோம், அதில் பார்த்துக்கோங்க. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பாருங்கள், தெளிவாக கொடுத்துருக்கதை. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றுகளுடன் அஞ்சல் உரையில் வரிசை எண் மற்றும் பணியிடத்திற்கான விண்ணப்பம் என தெளிவாக குறிப்பிட்டு உதவி ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில், மேல் மலையனூர் மற்றும் வட்டம், விழுப்புரம் மாவட்டம் 604204 என்ற முகவரிக்கு நேரில் தபால் மூலமாக நீங்கள் அனுப்பலாம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? நேர்முகத் தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற உங்கள் அனைவருக்கும் ஜாப் கன்ஃபார்ம் அலர்ட்டின் வாழ்த்துக்கள்.